அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடம் ஆறு, நெடில் எழுத்துக்கள். ஆ என்பதை குறில் என்றும் ஆ என்பதை நெடில் என்றும் குறிப்பிடுகிறோம். உ என்பது குறில், ஊ என்பது நெடில். இ என்பது குறில், ஈ என்பது நெடில். அரபு மொழியில் குறிலை நெடிலாக மாற்றுவது எப்படி என்பதை காண்போம். ரா என்று குறிலாக இருப்பதை ரா என்று நெடிலாக மாற்றுவதாக இருந்தால் ரா என்று எழுத வேண்டும். அதாவது குறியீடு எதுவும் இல்லாத அலிஃபை பின்னால் சேர்த்தால் அந்த எழுத்து நெடிலாகிவிடும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வா, லா, கா, சா, மா. வா, லா, கா, சா, மா. அ, ஆ, ப, பா, த, தா, ச, சா, ஜ, ஜா, ஹ, ஹா, ஹ, ஹா, த, தா, த, தா, ர, ரா, ஜ, ஜா, ச, சா, ஷ, ஷா, ச, சா, ல, லா, த, தா. ல, லா, அ, ஆ, க, கா, ஃப, ஃபா, க, கா, க, கா, ல, லா, ம, மா, ந, நா, ஹ, ஹா, வ, வா, ய, யா. ரு என்று குறிலாக உள்ளதை ரூ என்று நெடிலாக மாற்ற ரூ என்று எழுத வேண்டும். அதாவது சுக்கூன் என்ற குறியீடு பெற்ற வாவ் வ் என்றும் எழுத்தை பின்னால் சேர்த்தால் நெடிலாகிவிடும். உ, லு, கு, சு, மு. ஊ, லூ, கு, சு, மு. உ, ஊ, பு, பூ, து, தூ, சு, சூ, ஜு, ஜூ, ஹு, who, ஹு, ஹூ, து, தூ, து, தூ, ரு, ரூ, ஜு, ஜூ, சு, சூ. சதக்கல்லாஹுல் அலீம்.